இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஐர மீன் குழம்பு, அப்புறம் வெறா மீன் குழம்பு, வெறா மீன் பொரியல், அதாவது தவாவில் தான் வச்சு பொரிக்க போகிறோம். அதை பற்றின எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் ஆடியோ வந்து கட் பண்ணல. காரணம் என்னென்னா, கிச்சனில் எப்படி எப்படிலாம் நான் சமைக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் எப்படி எப்படிலாம் நான் வந்து எங்கள் அம்மாவை தொல்லை பண்ணுறேன், என்னென்ன அட்ராசிட்டிஸ்லாம் நடக்குது அப்படிங்கிறத அப்படியே காமிக்கணுங்கிறதுக்காக இங்கே ஆடியோ எதுவுமே நான் பிரேக் பண்ணாமல் அப்படியே ஒரிஜினலாகவே வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். எப்போயுமே நீங்கள் வெறா மீன் நல்லாவே கழுவிடுங்க. புளி நல்லா ஊற போட்டுங்க. வெறா மீன் வந்து கழுவுறதுக்கு வந்து உப்பு போட்டு கழுவுவீங்க. உப்பை போட்டாலே வந்து செத்துரும் வெறா மீனில் ஐர மீன். இது அரிசி, அரிசி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து வடித்து சாப்பிட்டு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டே வந்து தனி. மீன்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்பயுமே. ஃப்ரெஷ்ஷான மீன், ரத்தம் கூட இன்னும் இது பண்ணாமல் அப்படியே வச்சு வாங்கியிருக்கோம். வெறா மீன் நல்லா இந்த க்ளீன்னஸ் வர்ற வரைக்கும் கழுவுங்க. அது வரைக்கும் கழுவிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாடை வராமல் கழுவுங்க. மீன் சமைக்கிறது அதுதான் வந்து ஒரு மெயினான மேட்ரே.
இந்த இவ்வளவு நேரம் ஏன் இதுல வீடியோ எடுத்துட்டு இருந்து இவ்வளவு கிளியரா வரல? அம்மா பண்ணல. ஆஹா, அருமையா இருக்கு இது.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு தட்டில் காமிச்சிருப்பேன்ல, அது வந்து ரெண்டு மீன் குழம்புக்கும் சேர்த்து வச்ச ஜாமான்.
எங்க அம்- அம்மா,
அந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் வந்து ரெண்டு இதுக்கும் சேர்த்து வச்ச ஜாமான் அது.
ம், இது என்ன தெரியுமா வருது?
அதை நல்லா பார்த்துக்குங்க.
சும்மா வச்சிருக்காங்களாம்.
ரெண்டு குழம்புக்கு இது பண்ணது. அப்புறம் வெள்ளைப்பூடும் இஞ்சியும் மட்டும் நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணுவோம். அதை உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கணும். புளி நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்குங்க. நல்லா ஹீட்டான பேனில் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க இந்த ஜாமான்லாம். மிளகு, வெந்தயம், சோம்பு போடுவாங்க அடுத்து. இது மூணுத்தையும் நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. எண்ணெய் சேர்க்காம வறுத்து காய வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம குழம்புக்கும் ரெண்டு குழம்புக்கும் இதுதான் போட போகிறோம். மீதி இருக்கிறத நம்ம இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட சேர்த்து இதை வந்து அரைச்சி வச்சுக்குவோம். இந்த ச இந்த ஒரு பொடி தான் வந்து மெயினான டிஷ்ஷே. குழம்புக்காக இருக்கட்டும், இல்லை தவா பொரியலாக இருக்கட்டும், ரெண்டு இதுக்குமே. இது வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு, அப்புறம் வெந்தயம் ரெண்டையும் எண்ணெயில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கிங்க. குழம்புக்கு, ஐர மீன் குழம்புக்கு சேம் இதே தான், சேம் இதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு ஐர மீனுக்கும் வெறா மீனுக்கும் சேம் இதே ப்ராசஸ் தான். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து இது ஐர மீனுக்கு ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அதுக்கப்புறம் இதே சேம் ப்ராசஸ் தான் உங்களுக்கு வெறா மீனுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இந்த ப்ராசஸ் பார்த்துக்குங்க. இதே தான் வந்து ரெண்டு குழம்புக்குமே. எனக்கு வந்து ரெண்டுமே வந்து வேறு வேறு டேஸ்ட்டாக இருந்தாலுமே ரெண்டுமே வந்து ரேட்டிங்ஸ் வந்து ஃபைவ்க்கு ஃபைவ் ஃபைவே கொடுப்பேன். ரெண்டுமே ஆனால் வேறு வேறு டேஸ்ட்டு, ஆனால் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டில். அவங்க கடைசி இது பண்ணுறேன். அந்த காய வச்சிட்டோம்ல, அதை நல்லா காய வச்சு ஒரு நல்லா இதை வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இது நல்லா ஒரு ஃபைன் பவுட்ராக, இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்குங்க.
மிளகாத்தூள் போட்டுக்குங்க, அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் மூணுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு நல்ல மீன் குழம்பு நீங்கள் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அது கழுவுறது தான் இருக்குது. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை நம்ம போடுறோம் இதோடு சேர்த்து. இந்த பொடியோட மீனை உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கவுச்சி வராமல் நீங்கள் கழுவுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளியும் ஊற்றிக்கிங்க. புளி வந்து முன்னாடியே கரைச்சி வச்சுக்கிறது நல்லது. மீன் குழம்புக்கு புளி வந்து ஓரளவு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அப்புறம் மீன் குழம்பு மாதிரி புளி குழம்பாயிரும். அதனால் ஓரளவு மட்டும் ஊற்றுங்க. உப்பும் போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. தண்ணி தேவையான அளவு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. எப்பயுமே நீங்கள் மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே எல்லாமே பண்ணுங்கள். அந்த கேப்பில் சோறை வடித்து விட்ருங்க. வடித்த சோறு வந்து ரொம்பவும் தண்ணி இல்லாமல் வடிக்காதீங்க. ஓரளவுக்கு நார்மலாக வடித்து விட்டு அப்படியே எடுத்துக்குங்க. தேவையான அளவு மட்டும் இது பண்ணிவிட்டு லைட்டாக குழம்பு கொதிச்சோனையும் இந்த ஐர மீன் அள்ளி போட்டுருங்க. போட்டு ஓரளவு நார்மலாக கொதிக்க வைங்க. நார்மலாக கொதிக்க வச்சு அப்படியே வேக வைங்க. ஏன்னா ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது. ஐர மீனாக இருக்கட்டும் இல்லை வெறா மீனாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நார்மலாக தான் வேக வைக்கணும். கொஞ்சம் நேரம் வேக விடணும். மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாக வேணும்னா நீங்கள் ரொம்ப கொதிக்க விடணும். ஆனால் அது தேவையில்ல, இதுவே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி நீங்கள் அரை எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த இஞ்சி பூண்டை நம்ம அரைச்சிக்கணும். அந்த மசாலா ஏற்கனவே இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அதோடு சேர்த்து இதை பேஸ்ட் மாதிரி ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மையாக அரைச்சி இதை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மசாலா, அதாவது மீன் பொரிப்போம்ல, அதில் போட்டு நம்ம தடவணும். இப்போ ஐர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம கொத்தமல்லி நல்லா தூவி விட்டு அப்படியே இறக்கிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இதே சேம் தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு குழம்பா இருக்கட்டும், ஐர மீனாக இருக்கட்டும், இல்லை வெறா மீனாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், உங்களுக்கு இதே தான் இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம ஐர மீன் இந்த இதில் வச்சுருக்கோம். பக்கத்துலேயே தான் வந்து நம்ம வெறா மீனும் வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து அடுத்து நம்ம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதே இப்போ ரெடி பண்ணோம்ல, இதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம அதுக்கும் போட்டோம். அதுக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சேம் ஐர மீன் நம்ம இது பண்ண மாதிரியே வெறா மீனையும் நம்ம அதில் போட்டுடணும். வெறா மீனையும் போட்டு அதே சேம் இதில் வந்து கொதிக்க வச்சு நம்ம நல்லா வச்சு இது பண்ணி சாப்பிட்டுக்கணும். இதே அதே ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் எல்லாமே பண்ணாலே குழம்பு உண்மையிலே நல்ல டேஸ்ட்டே கிடைக்கும். நல்லா க்ளீனாக, நான் முன்னாடியே சொன்னது தான், மீனை நல்லா எப்பயுமே நல்லா க்ளீனாக இது பண்ணிக்கிங்க. வால் தாங்க, ஆனால் என்ன தான் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருந்தாலும் வால் தான் வந்து ஒரு குழம்போட டேஸ்ட்டே வந்து தூக்கி கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் அது. என்னை பொறுத்தவரை நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணுறோங்கிறதே ஒரு பெரிய இதாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கப்புறம் நம்ம இது வந்து இதுக்கு நம்ம பொரியலுக்காக நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, ப்ளஸ் வந்து உப்பு எல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கணும்.
ம், நீ வாட்டு கத்தி பேசுமா, இதெல்லாம் எதுவுமே கேட்காதுமா, இதெல்லாம் இது பண்ணி விட்ருவேன்.
எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே நல்லா சமைப்பாங்க. எப்படின்னா எங்கள் அம்மாவும் சூப்பராக சமைப்பாங்க. அடுத்து எங்கள் அப்பத்தா, எங்கள் சித்தி மூணு பேருமே வந்து அடித்து தூக்கிடுவாங்கன்னு வச்சுங்களேன். செம்மையாக சமைப்பாங்க மூணு பேருமே. அதனால என்னமோ நம்மளுக்குமே அந்த ஒரு கைப்பக்குவம் என்னன்னு தெரில, ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அது கடைசியாக நீங்கள் அந்த பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். நான் நான் சமைச்சேங்கிறதுக்காண்டி சொல்லலை, உண்மையிலேயே வந்து நல்லா வந்துருந்துச்சு. கடைசியாக நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அந்த வீடியோவே மேக் பண்ணுறேன். அதனால நான் சொல்கிறேன். ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்துச்சுன்னா நானே ஓப்பனாக சொல்லிடுவேன். நல்லா இல்லாமல் இல்லை, எங்கள் அம்மாவே வந்து ஹானஸ்ட்டாக சொல்லிடுவாங்க, நல்லா இல்லைடா அது அப்படின்னு. இது வந்து கடைசியாக இது பண்ணுறப்ப எங்கள் அம்மாவுமே வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம வீட்டு மசாலாலாம் எல்லாம் செஞ்சுருந்தனால குழம்பும் சரி இந்த தவா ஃப்ரையும் சரி சூப்பராக வந்துருந்துச்சுடா. இதுவே நம்ம கடையில் உண்மையிலே ஹானஸ்ட்டாக சொல்ல போனோம்னா எந்த ஒரு கடையிலுமே, நானும் வந்து நிறையா கடையில் சாப்பிட்டேன், எந்த ஒரு கடையிலையுமே இப்படிப்பட்ட ஒரு குழம்பும் இப்படிப்பட்ட ஒரு தவா ஃப்ரையும் சான்ஸே இல்லைங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ நமக்கு ஐர மீன் முடிஞ்ச மாதிரி வெறா மீனும் முடிஞ்சிச்சு குழம்பு. அதே போல் நம்ம சர்வ் பண்ணி நம்ம இறக்கி வச்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கடைசியாக நான் அந்த இமேஜ் ஃபுல்லாமே இமேஜில் வீடியோவே காமிக்கிறேன். இது வந்து தவா வந்து நீங்கள் மீனுக்குன்னு ஒரு தவா தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இதில் போட்டுட்டு அடுத்து தோசை எது ஊற்றணுன்னா ஊற்ற முடியாது. அதனால் இதுக்குன்னு தனியாக ஒரு தவா வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றியே பொரிங்க.
நல்லெண்ணெயை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும். இந்த ஐர மீன் இது பண்ண மாதிரி நமக்கு இந்த மீனும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீனும் நல்லா வெந்துருந்துச்சு. சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. இது வெறா மீன், இது தான் குழம்பு. இப்போ வந்து நம்ம தவா ஃப்ரை ரெண்டுமே வந்து நல்லா இருந்துச்சுங்க. லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டிங்கன்னா ஓரளவு நல்லாவே வரும். கம்மியாக தான் மீன் போட முடியும்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. அதில் போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஒரு நாலு பீஸ் தான் போட்டு நல்லா வேக வைக்க முடியும். ஆனால் சூப்பராக வெந்திருக்கும். நீங்கள் இதை எண்ணெய் சட்டியில் போட்டு வடை சட்டியில் பொரிச்சா கூட இந்த டேஸ்ட் வராது. ஆனால் இது மஸ்ட் ட்ரை, சூப்பராக இருந்துச்சு.
ஆ, அந்த பீஸ் எடு.
இது வந்து நல்லா வெந்துருந்துச்சு. அந்த மசாலாலாம் சேர்ந்து சார்ந்து நல்லா வெந்துருந்துச்சு.
அப்படியே கவனமாக வச்சுக்கணும்.
ஒரு பக்கா மீன் குழம்புனா இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ஆ, ஓகே ஓகே, நீ மட்டும் சாப்பிடு.
ஐர மீனாக இருக்கட்டும், வஞ்சர மீனாக இருக்கட்டும், இல்லை எந்த மீனாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வீட்டு மசாலா, இப்போ நான் சொன்னேன்ல, அந்த மசாலா இருந்தால் உங்களுக்கு இந்த கலரில் எக்ஸாக்டாக இந்த கலரில் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மசாலாவும் இல்லாமல், மசாலாவே சார்ந்து இல்லாமல் இல்லாமல் ஒரு நல்ல டேஸ்ட்டாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டாப் நாச்சாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் எப்போயுமே வந்து குழம்பு மீன் தனியாக எடுத்து சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் பொரிச்ச மீன் எடுத்து சாப்பிட்ருவேன், டேஸ்ட் பார்த்துருவேன்.
ஆ, ஓகே, நீ சாப்பிடு.
அதுக்கப்புறம் தான் வந்து சோத்தோடு சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிடுவேன். இதுதான் நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. இது ஐர மீன், வெறா மீன், அப்புறம் வெறா மீன் ஃப்ரை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஐர மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்ப கெட்டியாக வைக்க தேவையில்ல, குழம்பு கண்டிஸ் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நீங்கள் இப்படியே நீங்கள் ஐர மீன் எடுத்து சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடை சாப்பிடும்போது எனக்கு ஒரே பாட்டு தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம வீட்டு சாப்பாடை போல் வருமா, அந்த மை அந்த ஒரு பாட்டு தான் எனக்கு வந்து ஓடிட்டே இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணுவீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அதாவது பெண்கள் வந்து ஐர மீன் சரி அடிக்கடி சாப்பிட்ணும். அடிக்கடினா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்றது வந்து மோஸ்ட்லி ஸ்ட்ரீட் ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு, நான் சொல்லக்கூடாது தான், ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் ஐர மீன் வந்து ரொம்ப ரேட் ரொம்ப கூட. நாங்கள் வாங்கும்போது காப்பிடி வந்து தொள்ளாயிரரூவா. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஹெல்த்தியான ஃபுட்டும் சரி, ஃபுட் விலாகும் சரி உங்களை வந்து சேரும். இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலே வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பார்த்து சொல்லுங்கள்.